விஜய் காலையில எந்திரிச்சிட்டாரு, டாய்லெட் போயிட்டாரு, பல்லு விளக்குறாரு, குளிக்கிறாரு, வெளியே வர போறாரு, வந்துகிட்டு இருக்காரு, ட்ரெஸ் வெள்ளை கலர் சட்டை போடுறாரு, கருப்பு கலர் பேண்ட் போடுறாரு, அதற்கப்புறம் வெளியில வந்து நிக்கிறாரு, இட்லி சாப்பிட்றாரு, ரெண்டு இட்லி சாப்பிட்றாரு, தேங்காய் சட்னி சாப்பிட்றாரு, இன்னைக்கு சப்பாத்தி சாப்பிடல, அடுத்து கா வராரு, கார்ல ஏற போறாரு, பனையூர்ல போ பனையூர் வீட்டுக்கு போக போறாரு, அங்கிருந்து ஏர்போர்ட்டுக்கு போக போறாரு. இப்படி ஒவ்வொரு நிமிடம் நிமிடமாக விஜயை மார்க்கெட் பண்ண புதிய தலைமுறை, பாலிமர் டிவி, பல யூடியூப் சேனல், இவர்கள்லாம் இந்த குற்றத்தில் பங்காளிகள். விஜய் தனிநபரா ஒரு குற்றம் இல்ல. திருமாவளவன் போன்ற அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய கொள்கை ரீதியான தலைவர்களை வீழ்த்துவதற்கு மேல செய்யற இந்த மீடியா விஜய் போன்ற அரசியலற்ற தற்கொலைகளை, கருப்பு பணத்திலே கள்ள பணத்தில் மிதக்கக்கூடிய நபர்களை அவனை தான் முன்னிலைப்படுத்தி கொண்டு வர்றாங்க. இந்த ஊடகங்கள் இதற்கு ஒரு முக்கியமான காரணம். இது போற போக்கில் நடக்குதான்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டை அரசியல் நீக்கம் செய்வது, அரசியல் விழிப்புணர்வு இல்லாத மாநிலமாக மாற்றுவது என்பதுதான் இதற்கான பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி.